வாழ்க வளமுடங்க. சுண்டைக்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நான் வந்து அரை கிலோ சுண்டைக்காய் வாங்கி வச்சுருக்கேங்க. நல்லா இங்கே பாருங்கள், காம்பெல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்கேன். இப்போ என்ன செய்கிறோன்னா, நம்ம முன்னாடி அலச வேண்டாம். இப்போ வந்து நம்ம நல்லா நசுக்கிட்டு இந்த உரக்கல் இருக்குது பாருங்கள், நம்ம பூண்டுலாம் இடிப்போம் பாருங்கள், அந்த கல்லை வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு கவரை போட்டுட்டு இந்த சுண்டைக்காயை ஒரு ஒரு சுண்டைக்காயை இப்படி இடிச்சிக்கிங்க. கீழே வச்சு இடிச்சிங்கன்னா இது தரை வந்து கரை பிடிச்சிருங்க, கருப்பு கருப்பாகிடும். இந்த சுண்டைக்காய் ஊறுகாய்க்கு வந்துங்க சுண்டைக்காய் வந்து இப்படி நல்லா ஓப்பனாக ஆகிருக்கணும். இதுமாரி ஓப்பனாக இருக்கணும். எல்லா சுண்டைக்காயும் இதுமாரி உடச்சி தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கருப்பாக போயிடும். இதுமாரி ரெண்டு ரெண்டாக உடச்சி, இல்லைன்னா ஓடிடும், எங்கள் கண்ட இடத்துல ஓடிடும். அதனால் நம்ம இதுமாரி கவரில் வச்சு இடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓடாது. இல்லைன்னா இந்த கவருக்கு உள்ளே போட்டு இடித்து போடலாம். ஏன்னா ஒன்று நசுங்கிருக்கும், ஒன்று நசுங்காது. அதனால் நான் இப்படி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இடிக்கிறேங்க. அது மாதிரி இடித்து தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கருப்பாக போயிடும் காய் வந்து. நான் அப்புறமா எப்படி செய்யலாம்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம இதை க்ளீன் பண்ணிவிட்டு ஊறுகாய் செய்ய வேண்டியதாங்க. இப்போ வந்து சுண்டைக்காய் வந்து நல்லா நசுக்கி எடுத்தாச்சுங்க. இதை வருங்க. இப்போ என்ன செய்கிறோம், இந்த தண்ணியில் இருக்கிறத வந்து நல்லா வடிகட்டிக்கணும். தண்ணி நல்லா வடிகட்டிட்டு ஒரு கிணத்துல போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நான் வாணல் வச்சுருக்கேன். இப்போ வாணல் வச்சுருக்கேன்னா இப்போ வந்து இந்த ஊறுகாய்க்கு வந்துங்க மெயினாக ரெண்டு ஸ்பூனு கடுகு. நான் இந்த ஸ்பூனால் போடுறேன். ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூனு வெந்தயம். எண்ணெய் இல்லாமல் நம்ம இதை வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ எண்ணெய் இல்லாமல் இதை வறுத்து எடுத்துக்கலாம்.
அப்படியே க கருவாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா வெடிக்குது. இப்போ அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கடுகு நல்லா வெடிக்குது, வெந்தயமும் நல்லா வெடிக்குது பாருங்கள். நல்லா ஸ்மெல் வரும் பாருங்கள். அப்போ எடுத்து நம்ம மிக்சி கப்பில் கொட்டிக்கலாம். இதை பாருங்கள், நல்லா வெடிக்குது பாருங்கள். இப்போ இந்த மிக்சி கப்பில் கொட்டிக்கிட்டால் நம்ம ஆறத்தும் அரைச்சி வச்சுக்கலாம் பவுட்ரை. இப்போ இந்த வானல்லையே நம்ம வந்து நல்லெண்ணெய் வச்சுக்கலாங்க. நல்லா நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஊறுகாய்க்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும், அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை க்ளீன் பண்ணி இந்த சுண்டைக்காயை வந்து இதில் போட்டுடலாம். இந்த எண்ணெயிலே தான் சுண்டைக்காய் வந்து நல்லா வதங்க போகுது. அப்போ தான் வீணாக போகாமல் இருக்கும். ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சுண்டைக்காய் சீசனுங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் நல்லா விற்கிது. வாங்கி இதுமாரி நம்ம பசங்க சாப்பிட மாட்றாங்க இல்லைங்களா, இதுமாரி நம்ம துவையலாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஊறுகாயும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு அது மாதிரி யூஸ் ஆகும். தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கெலாம் இந்த சுண்டைக்காய் அரை கிலோ சுண்டைக்காய்க்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி எடுத்துருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஊறுகாய் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக நான் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துருக்கேன். இப்போ இதிலே இந்த புளியும் இதிலே போட்டோம்னா இது நல்லா வதங்கணுங்க. இப்போ இந்த வெந்தயம் இந்த கடுகு வறுத்து கொட்டியிருக்கோம் இல்லைங்களா, நான் போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தேன். இதை பாருங்கள், பவுடரை நுணுக்கிட்டேன், ஒரு தட்டில் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த சுண்டைக்காய் வந்துங்க கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்களேன். எவ்வளோ பச்சையாக இருந்தது. இப்போ வந்து கலர் வந்து ஒரு வெந்த மாதிரி ஆகுது பாருங்கள். நல்லா வதங்குது பாருங்கள் அந்த எண்ணெயில்.
நல்லா பார்த்துக்கிட்டிங்களா, கலர் வந்து மாறி வரும், லைட்டாக வரும் பாருங்கள். நல்லா அடி பிடிக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கணும். இது வந்து கொலஸ்ட்ரால் உள்ளவங்க, ப்ரெஷர் உள்ளவங்க, சுகர் உள்ளவங்க இது எல்லாருமே இந்த ஊறுகாய் வந்து யூஸ் பண்ணலாங்க. நார்மலாக இருக்கிறவங்க கூட யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லதுங்க இது. நல்லா அந்த புளியும் அது கூடயே வந்து நல்லா வதங்குது பாருங்களா. நீங்கள் இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா காய் வந்து வெந்திருக்கும். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இதேமாதிரி பிளேட்டில் கொட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுனா போதும். இங்கே இருக்கலாம், சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து பாதி வந்து மிக்சியில் வந்து நம்ம ஒன்றுக்கு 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 அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக இப்போ எடுப்போம் இல்லைங்களா, பல்ஸு மூணு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த புளி பாதி சுண்டைக்காயை வந்து இதில் அள்ளி போட்டுடலாம். நம்ம வந்து பல்ஸு மூணில் ஒன்றுக்கு பாதியாக சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி நான் பாதி அரைச்சிட்டு பாதி வச்சுருவேன். கொஞ்சம் இந்த இதுமாரி ஒன்றுக்கு ரெண்டு அப்படியே இது பாதி அரைச்சிட்டு ஒரு கா வயசு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு, அப்போ தான் அந்த ஊறுகாய் வந்து நம்மளை படும்போது கொஞ்சம் நறுக்கு நறுக்கு வந்துடும். அதுக்காக அது இப்போ நான் மிக்சியில் போய் அடிச்சிட்டு வந்துடுறேன். இதை பாருங்கள், இது மாதிரி அரைச்சி எடுத்துடணும். இப்படி இருக்கு பாருங்கள். நம்ம இப்போ வானல் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி தான் நல்லா வதக்கியிருக்கோம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கணும் போதும். இப்போ வெறும் கடுகு மட்டும் தான் போட போகிறோம் தாளிக்கிறதுக்கு, பெருங்காயம் போட போகிறோம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போடணும். நல்லா கடுகு வெடிக்குது பாருங்கள். இந்த இது இந்த வெடிக்கும் போதே நம்ம பெருங்காயம் போட்டுக்கணும். அரை ஸ்பூனு பெருங்காயம். ஊறுகாயெல்லாம் பெருங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதை அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் சுண்டக்காய், அதை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ வந்து அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஊறுகாய்க்கு வந்து மஞ்சள் பொடி போட்டால் தான் பூச்சி பிடிக்காமல் இருக்கும், மையம் புக்காத இருக்கும். இப்போ வந்து இந்த பாருங்களேன், கடுகு வெந்தய பொடி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். ஏன்னா கண் இந்த கடுகு வெந்தய பொடி வந்து தாங்க நம்மளுக்கு வந்து இதாக ஆகாத இருக்கும், வீணாக போகாமல் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு இது. இந்த பாதி சுண்டை எடுத்து வச்ச பாருங்கள், அதையும் அதில் போட்டுக்கலாம். அது அந்த கடுகு வெந்தய பொடியெலாம் போட்டோங்க. இப்போ வந்து இதுக்கு உப்பு போடணுங்க. உப்பு வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நீங்கள் வாயில் வச்சு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது கூட காரப்பொடி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ போட்டுக்கோங்க. நான் மூணு ஸ்பூனு காரப்பொடி போடுறேன். உங்களுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இது வீட்டில் அரைச்சது. நல்லா சிம்முலேயே வச்சு கிண்டுங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிண்டுங்க. இந்த பாருங்கள், அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த பாருங்க, நல்லா கொதிக்குதுங்களா? அதேமாரி இந்த ஊறுகாயும் வந்து கலர் மாறிச்சு பாருங்கள். இந்த பாருங்க, இந்த ஓரம்லாம் எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இது வந்து சப்பாத்திக்கு, தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம், ரசம் சாதத்துக்கெலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியே இருந்தால் ஒரு மாதம் இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோன்னா மூணு மாதம் கூட கெடாது. இப்போ இந்த ஊறுகாயை இறக்கி ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இந்த சுண்டைக்காய் ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.